வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்தோன்னா கோபிச்செட்டிப்பாளையம் கள்ளிப்பட்டி. அங்கேருந்து தண்ணீர் பந்தல் 4 ரோடு, அதில் கடைசியில் கொளத்தூர் கொளத்துக்காடும்பாங்க, அந்த ஏரியாவில் இருக்கும். இது நியர்பை செவ்வாழை 300 கட்டை போட்டிருக்குது. பெருங்கட்டைன்னு சொல்லுவாங்க, பெருங்கட்டை சிறுங்கட்டைன்னு. இது சின்ன கட்டை போட்டிருக்காங்க, கொஞ்சம் வெயிட் ரொம்ப கம்மியாக போட்டிருக்காங்க. இப்போ இஞ்சி வந்துட்டுருக்கு, ஒரு 2.5 மாதம் சம்திங் அவன் சொல்லிக்கிறாங்க. இதில் வந்து இந்த சருகு பிரச்சனை இருக்குது. ஒன்று பெட்டு கட்டுவாங்க, இல்லைன்னா மண் அணைக்கும் போது வேர் அடிபட்டுச்சுன்னா இந்த மாதிரி வரும். ஒன்று காஞ்சி காஞ்சி போகும். அதே போல் சருகு பிரச்சனை இருக்கும். ஒன்றுனா மேலே ஏறும், பார்த்தா தெரிஞ்சிருக்கும். ஒன்று வந்து ஒன்று அடுத்து மேலே ஏறும். இப்போ இந்த பிரச்சனை வந்து இதில் இருக்குது, சருகு பிரச்சனை இருக்குது. இது கவனிக்காம விட்டோம் அப்படின்னா மரம் சிறுத்துரும். மரம் வந்து எதிர்பார்த்த ஒரு க்ரோத்து கிடைக்காது. இது ரெண்டாம் கட்டை பக்கத்தில் வச்சு விட்ருக்காங்கன்னு வச்சுக்கலாமே. 300 வாழை இருக்குது. இப்போ இந்த ஃபீல்டு வந்து நம்ம ஃபாலோ பண்ண சொல்லிக்கிறாங்க. இது பார்த்துட்ருக்கோம். வாழை தெளிவாக தான் இருக்குது. அந்த சருகு பிரச்சனை வந்து கொஞ்சம் இருக்குது. கெமிக்கல் ஏதோ மருந்து விட்டுருக்காங்க போல். ஸோ கெமிக்கல் விட்டுட்டாங்க அப்படின்னா ஒரு 1 வீக் டைம் வேணும். ஒரு 5 to 6 7 நாள் மினிமம் வேணும். அந்த டைமிங் கொடுத்து தான் நம்ம ஆர்கானிக்கில் கொடுக்க முடியும். ஆர்கானிக் கொடுத்தாலுமே கெமிக்கல் அதேமாதிரி தான். ஒரு 5 6 நாள் 7 நாள் கேப் வேணும். ஸோ அதை ஃபாலோ பண்ணோன்னா ஈல்டு நல்லபடியாக எடுக்க முடியும். மொத்தம் 300 வாழை செவ்வாழை.